ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குழம்பு மிளகாத்தூளோட ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வைக்கிற குழம்பு எல்லாமே திக்காக நல்ல கலராக அழகாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த குழம்பு மிளகாத்தூள் தான். இப்போ நம்ம புதுசாக சமைக்க ஆரம்பிக்கிறோம், எனக்கு மிளகாத்தூள் எவ்வளோ போடணும், மல்லித்தூள் எவ்வளோ போடணும் எதுவுமே வேண்டாம். இந்த ஒரே தூள் போதும், எல்லாத்துக்குமே போட்டு நம்ம சமைச்சிக்கலாம். சமைக்கவே தெரியாதுன்றவங்க கூட இதை சமைச்சிக்கலாம். இதுக்கு வந்து நான் குச்சி மிளகாய் வந்து 1 கிலோ எடுத்திருக்கேன். குண்டு மிளகாய் வந்து அரை கிலோ வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். குண்டு மிளகா கொஞ்சம் காரம் இல்லாமல் இருக்கும், குச்சி மிளகா ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக, எது ஒரு 1 கிலோனா இது அரை கிலோ வாங்கிக்குவேன். அதோடு 100 கிராம் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறோம். எதுக்காகனா கலருக்காக. இதோட சேர்த்துட்டோன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலர் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். நமக்கு குழம்பு பார்க்குறதுக்கு அப்படியே அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கே நமக்கு ரெட் கலரில் நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறோம். நான் 1.5 கிலோ மிளகாவுக்கு 100 கிராம் காஷ்மீரி சில்லியை சேர்க்காம 1.5 கிலோ மிளகாவுக்கு 1 கிலோ மல்லிக்கு எடுத்துக்குவேன். 1 கிலோ மல்லிக்கு 100 கிராம் வெந்தயம், 100 கிராம் விரலி மஞ்சள், 100 கிராம் மிளகு, 200 கிராம் சீரகம், 200 கிராம் சோம்பு, அப்புறம் இது கூட சேர்த்து நம்ம வந்து கசகசா போட்டுக்கிறோம். அது குழம்பு நல்லா திக்னஸ் கொடுக்கும், நல்லா செரிக்கும். குழந்தைங்களுக்குலாம் வந்து நம்ம சமைச்சு கொடுத்தோன்னா செரிமான கோளாறு ஏற்படாமல் இருக்கும். அதுக்காக ஓகேங்களா, இந்த கசகசா சேர்த்துக்கிறோம். இது கூட நான் என்ன பண்ணுவேன்னா, இது எல்லாமே நல்லா வெயிலில் காய வச்சு ஒரு 2 டேஸ்க்கு நம்ம எடுத்துக்கிறோம். நல்லா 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 காய வச்சு நல்லா மொறு மொறுன்னு காயிற அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். எடுத்ததுக்கப்புறம் நம்ம நான் அரைக்க போகும்போது என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சமாக ஒரு 100 கிராம் இல்லைன்னா 150 கிராம் ஒரு டம்ளர், நான் ஒரு டம்ளர் வச்சுருக்கேன். அதில் 150 கிராம் வந்து பச்சரிசியும் 150 கிராம் கடலைப்பருப்பும் இது கூட சேர்த்துக்குவேன். அது இன்னும் நல்லா திக்னஸ் கொடுக்கும். குழம்புக்கு நம்ம நிறைய மிளகாத்தூள் போடணுன்னு அவசியம் இல்லை. ஒரு 2 ஸ்பூன் இல்லை 3 ஸ்பூன். நமக்கு ரொம்ப நல்ல கெட்டியாக வேணும் அப்படின்னா நல்ல ஒரு 2 4-5 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவும் காரமாக இருக்காது. ஏன்னா நம்ம 200 கிராம் சீரகம், 200 கிராம் சோம்பு சேர்க்குறோம். அதனால் ரொம்ப காரமாக தெரியாது, ரொம்பவும் நமக்கு திக்னஸ் கொடுக்கும், நல்லா கலராக இருக்கும். அப்படின்றதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த இந்த கிராம் 100 கிராம் 150 கிராம் இருக்கும். இந்த டம்ளரில் வந்து பச்சரிசியும் கடலைப்பருப்பும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இது கூட சேர்த்து அரைச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான். நமக்கு திக்கான நமக்கு சூப்பரான குழம்பு மிளகாத்தூள் ரெடி. இது வந்துட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அரைச்சி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான்.